சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மல்லாவி நகரில் கையெழுத்து போராட்டம் நேற்று வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் மல்லாவி நகரில் குறித்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஈழத்தமிழர் அரசியல் கைதிகளை புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூக மயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி குறித்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் கடந்த நத்தார் தினத்தன்று இடம்பெற்ற டிப்பர் மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்ப பெண் நேற்று வியாழக்கிழமை உயிரிழந்துள்ளார். அன்னை இல்ல வீதி கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்த கஜன் சாலினி என்ற 34 வயது இளம் குடும்ப பெண்ணே இதன்போது உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி வலயக்கல்வி அலுவலகத்திற்கு முன்னால் அண்மையில் இடம்பெற்ற விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த கணவன், மனைவி மற்றும் 2 பிள்ளைகள் என நால்வர் படுகாயமடைந்த நிலையில் 2 வயது குழந்தை உயிரிழந்ததுடன் ஏனையவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் மேலதிக சிகிச்சையை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பெற்று வந்த மனைவி சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். டிப்பரின் சாரதி மதுபோதையில் குறித்த விபத்தினை ஏற்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. வன்னி பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். வவுனியா மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று வியாழக்கிழமை வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற போதே குறித்த ஆசிரியர் வெற்றிடம் தொடர்பில் பேசப்பட்டது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் சில பகுதிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுவதுடன் சில பகுதிகளில் மேலதிகமான ஆசிரியர்கள் காணப்படுகிறார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் வினவிய போது அதனை நிவர்த்தி செய்வதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் ஆயகுலன் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தடுப்பு காவலில் வைத்திருக்கும் சந்தேக நபர்களை விலங்குகளைப் போன்று நடத்தக்கூடாது எனவும் திறந்த நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும்போது அவர்களை ஒன்றாக சங்கிலியால் பிணைக்கக்கூடாது எனவும் கொழும்பு மேலதிக நீதவான் வசன் அமரசேன சிறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தடுப்பு காவலில் உள்ளவர்கள் மனிதர்களே, அவர்கள் கண்ணியத்துடன் நடத்தப்பட வேண்டியவர்கள் என்று அதிகாரிகளுக்கு அவர் பணிப்புரைத்தார். சங்கிலிகளால் பிணைக்கப்பட்ட சந்தேக நபர் குழு ஒன்றை அதிகாரிகள் நேற்று வியாழக்கிழமை நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்ததை அவதானித்த பின்னரே மேலதிக நீதவான் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தலில் கதிரை சின்னத்தில் பழைய கூட்டணியிலேயே போட்டியிடுவோம் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசநாயக்கா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையகத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த தேர்தல்களில் ஏமாற்றமடைந்து கைவிடப்பட்டவர்கள் நாட்டை கட்டியெழுப்புவதற்காக எம்முடன் இணைய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அம்பாறை மாவட்டம் இறக்காமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நைனாகாடு பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பான செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளரை தாக்கி ஊடக உபகரணங்கள் பறிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் 6 பேர் நேற்று வியாழக்கிழமை சம்மாந்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். விவசாயிகளிடமிருந்து சட்டவிரோதமாக மணல் அகழ்வு சார்ந்து தகவல் கிடைத்ததை தொடர்ந்து செய்தி சேகரிக்க சென்ற 50 வயதுடைய ஊடகவியலாளர் தாக்கப்பட்டு அவரின் புகைப்பட கருவி, தொலைபேசி, ட்ரோன் கேமரா போன்றவை தாக்குதல்தாரிகளால் சூறையாடப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டமைக்கமைய குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் 6 சந்தேக நபர்கள், மோட்டார் சைக்கிள் மற்றும் மணல் அகழ்வில் ஈடுபட்ட வாகனம் என்பன மீட்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வை காண்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் எம்பி வலியுறுத்தியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ஈழத்தமிழர் வாழும் வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் மலையகம் என அனைத்து பகுதியிலும் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்து இன மக்களின் ஒத்துழைப்புடன் ஆட்சி அமைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இவ்வாறு மக்கள் வழங்கியுள்ள ஆணையை பயன்படுத்தி பொருளாதார பிரச்சினை மற்றும் இனப்பிரச்சினைக்கு தீர்வை காண்பதற்கு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.